ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Jaya Builders and Construction. இப்போது இந்த இமேஜில் வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு காலம் கொடுத்துருக்காங்க. அந்த ரெண்டு காலத்தில் வந்து ஒன்று வந்து ஃபெயிலியர் ஆகாமல் இருக்குது, இன்னொன்று வந்து ஃபெயிலியர் ஆகிருக்கு. அது ஏன், என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காலத்துக்கு வந்து ஒன் தேர்ட்டி ஃபைவ் டிகிரி வந்து ஊக் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இன்னொரு காலத்துக்கு வந்து நைன்ட்டி டிகிரி ஊக் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இப்போ one thirty five hook provide பண்ணுறதுனால நம்ம வந்து காலத்தில் வந்து லோட் ஆக்ட் ஆகும்போது அந்த லாங்கிடியூனல் ராடு வந்து பல்ஜ் ஆகாமல் இருக்கும். அப்படியே லாங்கிடியூனல் ராட் வந்து பல்ஜ் ஆயிடுச்சுன்னா அந்த இடத்துல வந்து ஒன் தேர்ட்டி ஃபைவ் டிகிரி ஊக் கொடுக்கலன்னு அர்த்தம். நைன்ட்டி டிகிரி ஊக் கொடுக்கும்போது அந்த ராடு வந்து லாங்கிடியூனல் ராடு வந்து பல்ஜ் ஆகும்போது உங்கள் காலம் வந்து ஃபெயிலியர் ஆகலாம் ஹெவி லோடில் இருக்கும்போது. அதனால் எல்லாத்துக்குமே காலம் சரி, காலம் பீம் எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் ஒன் தேர்ட்டி ஃபைவ் டிகிரி ஊக் கொடுக்கும்போது உங்களுக்கு அந்த லாங்கிடியூனல் ராடு வந்து அந்த ஊக்கை விட்டு விலகாமல் எல்லாமே நாலு ராடு வந்து ஒரே டையில் இருக்கும். அதனால் எந்த ஒரு ஃபெயிலியரும் உங்களுக்கு நடக்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஜெயா பில்டர்ஸ் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.